ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நவம்பர் மாசம் ஜெயிலுக்குள்ள போன தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு செப்டம்பர் இரு இரு அஞ்சாம் தேதி தான் விடுதலையாகி வர்றாரு. அவர் உடம்புல எந்த நோயும் இல்லை, எந்த நோயும் இல்லை. பதினெட்டு மாசம் புதுக்கோட்டை ஜெயில தனிமை சிறையில அடைக்கப்பட்டிருந்து வெளியே வரும்போது நோயோடு வந்தாரே காங்கிரஸ் ஆட்சியில. அறுபத்தி ரெண்டு ஜனவரி பதினாலாம் தேதி தமுக்கத்தில் நடந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரே, அதுதான் அவருக்கு கடைசி மேடை, வேற எந்த மேடையிலையும் அவர் பேசல. இருபத்தி நான்கு மணி நேரம் சேவை என்று இறங்கிவிட்டால் இருபத்தி நான்கு மணி நேரமும் அன்ன ஆகாரம் இல்லாமல் உழைக்கக்கூடிய வலுவான உடலை பெற்றிருந்த அடியேன் இன்று ஒரு சில மணி நேரங்கள் கூட நின்று பேசும் சக்தியை இழந்திருக்கிறேன் அப்படின்னு தமுக்கத்துல பேசுறாரு. அறுபத்தி ரெண்டு நின்னு பேசல, சேர்ல உட்கார்ந்து பேசல, ஒரு டேபிள் போட்டிருந்தா சேர்ல உட்கார்ந்து இருந்தா கூட மறைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிளை போட்டு அந்த டேபிள்ல உட்கார்ந்து மைக்கில் பேசினாரு. அதுலயும் பேசுவாரு. இன்னைக்கு நிறைய என் மேல யார் யார் நம்ம யாரால் உருவாக்கப்பட்டோமோ அவர்களெல்லாம், யார் யாரை உருவாக்கினோமே அவர்களெல்லாம் சேர்ந்து சதித்திட்டம் செய்து நம்மீது குற்றம் சுமத்தி சிறையில் அடைத்தார்கள். அதை விடுத்து இன்று விடுதலையாகி வெளியே வந்திருக்கிறேன். போலீஸ் கண்டுபிடிக்க முடியாத வழக்குகள்ல எல்லாம் மோப்ப நாயை பயன்படுத்துறாங்க. ஏன் வழக்குல மட்டும் இந்த மோப்ப நாய் பயன்படுத்தப்படவே இல்லை. மோப்ப நாய் பயன்படுத்தப்பட்டிருந்திருந்தா அது வேறு வேறு வீடுகளில் நுழைந்திருக்கும். உண்மையான குற்றவாளிகளை தேடி அந்த மோப்ப நாய்கள் வேறு வேறு வீடுகளில் நுழைந்திருக்கும். ஏன்னா மிருகங்கள் கட்சியை சாரா.
யாரால் உணவு கொடுத்து உடை கொடுத்து உறவிடம் கொடுத்து வளர்க்கப்பட்ட புண்ணியவான்களே கொலை குற்றம் சாட்டி அதை நீதி ஏற்காமல் மீண்டும் மனித தெய்வங்களின் முன்னால் காட்சியளிக்கும் வாய்ப்பை ஆண்டவன் அருளியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசுனது ஒரு மரண வாக்குமூலம் மாதிரி தோணலையா உங்களுக்கு? என்ன அரசியல் பேசுறீங்க? அப்புறம் அவர் மேடைக்கே வரல. இதெல்லாம் நெஞ்சில இருந்து மறந்துட்டு தானே இருக்கிறோம்.